எபிகூரியஸ் என்ற கிரேக்க ஞானியின் கருத்துக்களை பின்பற்றியவர்கள் எபிகூரியன்கள் எனப்பட்டனர். லோகாயதம் என்னும் இந்திய தத்துவத்திற்கும் எபிகூரியஸின் இன்ப வாதத்திற்கும் நிரம்ப ஒற்றுமை உண்டு. இன்பங்களை துய்த்து மண்ணில் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வழி அமைப்பதே எபிகூரியனிசம் என்னும் இன்ப தத்துவம். தத்துவத்தின் நோக்கம் மகிழ்ச்சியை அடைவதும் வாழ்வில் அமைதியை காண்பதும் மரணம் குறித்த அச்சத்தில் இருந்து விடுபடுவதும் வழிகளில் இருந்து விலகி நிற்பதுமாகும் என்பதே எபிகூரியஸின் பார்வை. எது நல்லது எது கெட்டது என்பதற்கான அளவுகோல் நாம் அடையும் மகிழ்ச்சியில் இருந்தும் வழிகளில் இருந்தும் பெறக்கூடிய அனுபவமே என்று உணர்த்தியவர் எபிகூரியஸ். உடலுக்கும் ஆன்மாவுக்குமான முடிவே மரணம். அதற்காக அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. எபிகூரியஸ் ஏத்தன்ஸில் கிமு 307 தன்னை பின்பற்றுவோர் அனைவரும் கலந்துரையாட ஒரு குழுமத்தை உருவாக்கி அதற்கு கார்டன் என பெயரிட்டார். மகிழ்ச்சியே உள்ளனவற்றுள் மிகச் சிறந்தது என்பதே எபிகூரியஸின் புகழ்பெற்ற வாசகம். மகிழ்ச்சியாக வாழ்வதே மனித இனத்தின் கோட்பாடு என்று அமெரிக்க விடுதலை பிரகடனம் முழங்கியது எபிகூரியஸின் கொள்கைகளை அன்றி வேறில்லை. நன்றி, வணக்கம்.